பேய்க்குளம்.
ஆமா.
கொடியாடு வேலையாடா?
ஆமாண்ணே, கொடியாட்டு மடி தாமண்ணே.
குட்டியா பட்டை குட்டியா? அண்ணாச்சி எவ்வளவு நாள் இருக்கும் இது பிறந்து?
ரெண்டும் பெட்ட குட்டி தாமண்ணே. இது என்ன ரெண்டு மாதம் மாதிரி இருக்கும்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
பால் குழந்தைங்க கோலம் கொஞ்சம் குழையும் கிடைக்கும்.
பால் போடணும். ஒரு மாசம் பால் போட்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் மாதிரி இதோட நல்லா உண்டாகும். பால் இல்லாம தான் கட்டையா கிடக்கு.
ஏன் இப்படி கொடியாடு வேலையாடு வாங்குறீங்க?
இது சும்மா ஆசைப்பட்டு சின்ன பிள்ளைகள் வளர்க்க கேட்கணும்னு வாங்கி வருதும். ஆ ஆமா, வண்டி டிரைவர் தான்.
காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கல, டிரைவர் எல்லாமே ரெண்டு குட்டி வளர்க்கலாமா?
ஆ வளர்க்கலாம். ரெண்டு குட்டினா பத்து ஆடுனாலும் வளர்க்கலாம்.
ஏதா கை செலவு கூடும், யாரும் எதிர்பார்க்காட்டாரா?
ஆமா. ஆ இன்சூரன்ஸ் வந்து கட்டிக்கலாம்ல வித்து.
கண்டிப்பா. இங்க தீவனம் எப்படி ரெடி பண்ணுவீங்க?
இது அவுத்தி தான்.
அவுத்தி தோட்டம் கிட்ட வச்சிருக்கீங்களா?
ஆமா, பேக்குளத்துல அவு தோட்டா தாட்ட தோட்டா ஆறு ரூபா சொன்னாங்கண்ணே, நாலாயிரம் ரூபா வாங்கினேன்.
ஆ, மதிப்பு எப்படி சரிதானா?
ஆமா, சரிதான். போதும். பிறந்த குட்டி தானே ரெண்டு ரூபா வந்து தர மாட்டாங்களே.
வேலையாடி கொடியாடு லாபம் தானா?
லாபம் தான், வளர்த்தா லாபம் தான்.
நல்லா வளரும்.
ஆமா, நல்லா வளரும்.
களக்காடு அருமையான பொட்டுக்குட்டி.
ஆமா ஆமா, பொட்டுக்குட்டி இது வளர்க்க தான்.
இதுக்கு முன்னாடி பொட்டுக்குட்டி வளர்த்துருக்கீங்களா?
நான் வளர்த்துருக்கேன்.
வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆ வளர்த்துருக்கேன்.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது வளர்ப்பு ஒரு வருஷம் வளர்ப்போம்.
வரக்கூடிய பக்ரீத்
பக்ரீத்து கொடுப்போம், இல்லை வேற எங்க கேட்டாலும் கொடுப்போம். பதினஞ்சு ரூபா சொன்னவா, நாங்க பதினாலு வாங்கி.
பதி நாலு ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, ஒரிஜினல் தான் சொல்லுதாங்க.
எப்படி ஒரிஜினல் பொருள் தானா? நீளமான இருக்கா?
நீங்களும் பரவாயில்ல.
ஜம்முன்னு இருக்குதுன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
ஆமா, இது ஒரு மாதம் மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் முடிஞ்சிருக்கும். கொம்பு வந்திருக்கலாம் ரைட்டா?
ஆமா, கொம்பு வந்துருக்கலாம், மூணு மாசம் இருக்கும். நாங்க ஒரு நாலஞ்சு குட்டி போட்டிருக்கோம்.
இது எப்படி வளர்ப்பீங்க? நேச்சுரல்லையா இல்ல
மேய்ச்சலும் கொடுப்போம், நாங்க அடதியும் கொடுப்போம்.
இல்ல தீவனம் வாங்கி போட்டு கட்டுப்படி ஆகுதா வேலை?
கட்டுப்படி ஆகத்தான் செய்யும். அப்படியெல்லாம் பார்த்தா வளர்க்க முடியாது, பொருள் வளர்க்க முடியாது.
குட்டி கழிச்சா வளர்க்க முடியாதுன்னா
நமக்கு தேவை தான் வளர்க்கலாம்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
நம்ம லாபம் தான், லாபம் தான்.
லாபம் தான்.
நல்ல மாதிரி வளர்த்தா லாபம் தான்.
வேற என்ன தொழில் பண்றீங்க? பிசினஸ்?
விவசாயம் விவசாயம்.
விவசாயிகள் கண்டிப்பா ஆடு மாடு வளர்க்கணும்.
ஆமா, பாக்க வயலுக்கு போறோம்ல, வயலுக்கு போகும்போது பின்னால கூட்டிட்டு போய்க்கலாம், வந்துக்கலாம்.
கோடி பாசமா பழகிறோம்.
ஆமா, பார்த்து வளர்த்துக்கலாம். இல்ல வயலுக்கு போக தோணாது, குட்டி கிடக்குன்னா வயலுக்கு போகலாம்.
ஒரு ரவுண்ட் அப்படியே அடிச்சுட்டு வந்துருவீங்கன்னா உங்க மதிப்பு இது எவ்வளவு காணும்?
ஆ அடிச்சுட்டு வரலாம். எங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆமா, அதான் கணக்கு.
குட்டி ஆயிரம் ரூபாய் விலை கூடை.
ஆமா, அதான் கூட.
ஆனா நல்லா இருந்தா இருக்க பொருள் நல்லா இருக்கலாம்னா வந்து
ஆ, ஒரு நான் இதோட பொடி குட்டி தான் வாங்கலாம்னு வந்தேன். பால் கொடுத்து வளர்த்து அது கஷ்டம்.
ஆமா, அது கஷ்டம்ல.
அதுனா ஆமா, இது போன உடனே இறந்துருவோம்.
இது சரியான தரம், இதான் வளர்ப்புக்கு ஏத்த தரம். கொம்பு வந்துருக்கு, என்னதை பண்ணாலும் கடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா.
நம்ம கற்பந்துல இருந்து வரோம்ண்ணா.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது நம்ம நாட்டு ஆடு தான்ண்ணா.
வேலையாடு கொடியாடு கிராஸோ கொஞ்சம் அந்த லுக் இருக்கு, கொஞ்சம் நீளமான கொஞ்சம் நிமிர்ந்து இருக்குதா?
அது அதெல்லாம் கிடையாது. இது நம்ம நாட்டு. ஆமா, அது சொல்ல போது நீல வளம் அப்படிதான் இருக்கும். அதுல பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் வாட்டக்கரம நீல வளமா இருக்குல்ல. ஆமா, வீட்டுல நாலஞ்சு ஆடு கிடக்கு, கூட ஒரு ஆடு போடணும்ட்டு ஒரு ஆசை. என்னது பன்னெண்டு சொன்னாங்க. நம்மகிட்ட நம்ம வாங்கிட்டு இப்போ ஒன்பது ரூபா முடிச்சிருக்கு.
ஆஹ் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா,
நீங்க வித்தா அது ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு விற்க முடியுமா உங்களால?
அழகா வித்துடலாம்.
வித்துடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆனா இது நம்ம வியாபாரத்தை வித்தா தான் வித்த முடியும். இவன் வியாபாரத்தை வைக்க முடியும், சப்செட் வித்தா வைக்கலாம். ஊரங்க வியாபாரி தான் அதிகம்.
உங்களுக்கு மனசு புடிச்சிட்டு என்ன வயசு எப்படி என்னாச்சு?
ஆமா, இது பிடிச்சிட்டு ஆனா இது ரெண்டு புல்லுண்ணே.
ரெண்டு பிள்ளை. சென்னையாடா எப்படி?
சென்னாதான் சென்னாதான் சென்னா.
சென்னையாடு தான்.
ஆமா.
இல்ல சந்தையில வாங்கிட்டு போறது சென்னை இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றியா?
ஆ அன்பா தான் சென்னா தான்.
கன்ஃபார்ம் தான் சென்னை. எப்படி பாத்தீங்க? எப்படி சென்னைன்னு சொல்றீங்க?
ஆனா நம்ம அந்த மாடை பிடிச்சி பார்த்தா தெரியும்.
வாய் பக்கத்துல
மாடு இது
உங்களுக்கு தெரியும்.
நாங்க மணக்கரையில இருந்து வரோம்.
ரெண்டு செம்மறி குட்டிகள். என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து நாட்டுக்குட்டி தான்.
பொட்டு கிராஸா இருக்குமா? லைட்டா பொட்டு வாடை அடிச்ச மாதிரி பொட்டு குட்டியோட
ஓட்டு கிராஸ் போட்டு ஆமா, ஓட்டு கிராஸ் கிராஸ் மாதம் ரெண்டரை மாசம்.
ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வாங்கினா வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, இது நாங்க பால் இருக்குனால பால் போட்டு வளர்த்துக்கிட்டோம்.
இப்போ ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, இல்ல அங்க இப்போ புதுசா இந்த குட்டி புதுசா தான் வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு ஆடு வளர்க்கீங்க அங்க?
அவங்க எட்டு ரூபா சொன்னாங்க, நாங்க ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆஹ்
ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ரெண்டு சேர்த்து இல்ல வளர்ப்புக்கு நம்ம பெருசா வாங்கினா நல்லா இருக்குமா? அதான் கேட்டேன்.
இது குட்டி நல்ல குட்டியா இருக்கு வாங்கினோம்.
கிடா குட்டினா முன்னாடி வளர்த்தாங்க, விட்டுட்டாங்க.
ரெண்டு கிலோ. ஆமா, வித்துட்டாங்க.
இப்ப ரெண்டாவது வளர்க்க ஆசைப்படுதாங்க.
ஆ, வளர்க்க.
வெள்ளாடு கிடக்குதோ? செம்மறி தான் லாபமா?
செம்பரினால பொசு பொசு உண்டாகும்.
டக்கு டக்குன்னு காசை மாத்திடலாம்.
அவங்க காசு ஆகும். அது பழ வெள்ளாடு வந்து ஒரு நாலு நார்மலாக வரும். ஆ, லேட் ஆகும்.
கொஞ்சம் லேட் ஆகும்.
செம்பரி மலம் வரும்.
செம்மறினா கொஞ்சம் நோய் மேலாண்மை ரொம்ப இருக்குங்காங்களா?
அது எல்லாம் வர தான். பிறக்கிற பிள்ளைலாம் எப்படி இருக்கும்? பிள்ளை மாதிரி தான் வளர்க்கணும்.
ஆஹ்
நோய் நொடி பார்க்கணும். எல்லாம் பார்த்தா போகலாம்.
ஓரளவு தெரியுமா நோய் மேலாண்மை எல்லாம்?
அதான் இப்ப தெரிஞ்சா, ஆமா தெரிஞ்சா தானே ஆடு மாடு வளர்க்க முடியும்.
முன்னால் வளர்த்துருக்கீங்களா?
எல்லாம் எப்படி இருக்கு? அதாவது தடுப்பூசி எல்லாம் போடக்கூடாதாம்மா. தடுப்பூசி எல்லாம் போடணும்னா எனக்கு வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு.
ஓகே, ரிட்டையர்ட் ஆக ஸ்டேஜ் ஆயிட்டா?
ஆமா ஆமா, முடிஞ்சது.
ஆ
அது ஆடு கொஞ்சம் வளர்ப்பணும்னு ஆசை இருக்கு. அதான் து- தங்கத்துக்கு அடுத்த சாணம் இதுதானே.
கண்டிப்பா.
ஆஹ் மத்திய பொருள் வளர்க்கறதோட இது நான் வளர்க்க ரொம்ப பிடிக்கும்.
உங்க ஏரியால ஆடு வளர்த்து நல்லா சம்பாதிக்காங்களா என்னாச்சு? நல்லா இருக்காங்களா?
ஆடு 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 மாடு எங்க ஏரியால ஏகப்பட்டு செழிப்பா இருக்கும்.
செழிப்பா இருக்காங்க.
அது ஒரு குறை கிடையாது.
அதனால ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான். இல்ல எல்லாம் குட்டி வாங்க முடியல. இப்ப ஆடு எடைக்கு போட்டா என்னாச்சு? ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் இருக்கு.
ஆ
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் இருக்கு. மூணு கிலோ தான் என்னாச்சு?
அதான் கணக்கு.
அப்படிதான் கணக்கு. குட்டிக்கு ஆயிரம் தான்.
தூரம்
கருங்குளம் கருங்குளம் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கான். ஒண்ணு ஆமா, நான் உச்சிமாளியம் கோயிலுக்கு கிடா ஒன்னு தோலை குட்டி, ஒண்ணு பொங்கி பொங்கி பறி படப்பு.
ஒண்ணு எட்டயபுரம் பொட்டுக்கிட்டா. எதுக்காக அண்ணாச்சி? ஓ, இது வந்து தோலைக்குட்டி.
ஆமா,
தோலைக்குட்டினா இவ்வளவு சின்னதா இருக்கணுமா?
இல்ல இல்ல இதோட பெருசாவும் இருக்கலாம். ஆனா எங்களுக்கு இதுதான் பெருசு. அவங்க ஒன்பது ரூபா சொன்னாங்க, நான் ஆறு ரூபா கொடுத்துருக்கோம்.
ஆ அது பொட்டுக்கிடா
அது வந்து அவங்க பத்து ரூபா சொன்னாங்க, நாங்க வந்து ஒன்பது ரூபா கொடுத்துருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கணும் பொட்டுல?
அதுல என்ன மிஞ்சி போனா ஒரு பத்து கிலோ இருக்கும்.
என்ன காரணம் ரெண்டுமே செம்மறி வாங்குறீங்க?
ரெண்டுனா ஒண்ணு, ரெண்டுமே ஒண்ணு படப்புக்கு, ஒண்ணு இது இது தோலைக்குட்டி.
அப்படியா? இல்ல சிலர் வந்து கருத்த குட்டி எல்லாம் வாங்கிட்டு போறாங்களா?
ஆமா, இல்ல இது தோலைக்குட்டி. இது அது எசகிமனுக்கு, இது உச்சிமாளியம்மனுக்கு.
ஓ ஓ செம்மறி தான் கொடுக்கணும்னா.
ஆமா, இது படப்புக்கு, சுடலைக்கு படப்புக்கு.
கோயில் கூட எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் அது?
இது நாங்க ப பத்து வருஷத்துக்கு எப்படி நடப்போம். உங்க பத்து வருஷத்துக்கு விட்டு மூணு மூணு வருஷம் மூணு வருஷம் ஜாயிண்டா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கல்லிடைக்குறிச்சி பக்கம் செம்பத்தி மேடு.
ஊர் பேரு சுத்த கருத்த கிடா.
ஆமாம், இது நம்ம கோயிலுக்கு ஒரு அஞ்சு மாதம் வளர்த்துட்டு சரி.
ஓ, வளர்த்து கொடுக்கணுமோ? இன்னும் அஞ்சு மாசம். எப்படி எல்லா வருஷமும் இப்படி வளர்த்து வளர்த்து தான் கொடுப்பீங்களா?
கோயிலுக்கு நேர்ச்ச கடை.
கோயில் கூட சீசன் எல்லாம் முடிஞ்சுக்கலாம் கிட்டத்தட்ட.
இல்லை, நாங்கள் இப்போ ஐ மாதம் செய்யுது.
தை மாசத்துக்கு இப்போ வளர்ப்பீங்க. சொன்ன விலை ஆறு, முடிஞ்ச விலை
ஐநூறுரூவா கம்மி, அஞ்சு ஐநூறு குறைக்கணும்.
ஏன் அதுக்கு மேல குறைக்க முடியலையா? மதிப்பு சரிதானே? காணுமா? போதும்ண்ணா. சுத்த கருப்பு தானே, கம்ப்ளைண்ட் இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா எல்லாம் செக் பண்ணீங்களா?
இது என்ன ஒரு நாலு மாதம் குட்டி.
ஓகே, நாலு மாசம் அஞ்சு மாசம்.
பேட்டையில பேட்டையில
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் வளர்ப்பு. பக்ரீத்துக்கா எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ரெண்டு குட்டி பதினோரு ரூபா முடிஞ்ச விலைண்ணா. வீட்டுல இருந்து குட்டிகள் வளர்க்கீங்களா? ரெண்டு, இது ஒரு நாலு. எப்படி இருக்கு இன்னைக்கு விலை?
பரவாயில்ல.
ஆழ்வார் கற்குளம்.
ஆமா.
ஓகே. எல்லாம் செங்குட்டி கருப்பு குட்டி.
ஆமா.
என்ன தேவைக்காக?
கோயில் திருவிழா.
என்னைக்கு அண்ணாச்சி?
வெள்ளிக்கிழமை. வார ஆமா.
வார வெள்ளிக்கிழமை. எவ்வளவு பட்ஜெட் உங்க பட்ஜெட் மொத்தம்?
நாற்பத்தி ஆயிரம் வாங்கியிருக்கோம்.
எல்லாம் சேர்த்து ஓகே.
அஞ்சு குட்டி.
அந்த கருத்து கடால எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிச்சு?
பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபான்னு முடிச்சோம்.
இந்த இதுதான் செங்குட்டி.
செங்குட்டி அது பத்து ரூபா.
ஒரு குட்டி பத்து ரூபா.
பத்து ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா. ஆயிரத்தி ஆயிரம் ரூபா ரேட்டு தான்.
ஆயிரம் ரூபா. ஆமா.
ஓகே. அது அந்த கலரு
அது பிள்ளை அதுவும் பத்தாயிரம் ரூபா.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டா?
அமைஞ்சிக்கிட்டு.
நீ எவ்வளவு நாளைக்கு நினைச்சு கோயில் கூட எல்லாம் சீசன்?
கோயில் இந்த மாசம் ஃபுல்லாமே கூட சீசன்.
இந்த சந்தையில சரியான கிடானா கருத்து கிடால இதான் பெருசா அன்னைக்கு இருபத்தி ஏழு. கறி எத்தனை கிலோ கறி இருக்கும்? நீ வரும்போது எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க? பெருசா தான் வாங்கணும் வந்தீங்களா? நல்லா இருக்கா?
நல்லா சோறா இருக்கு.
சரி, கறி உள்ள மகளம் ஆடா கிடாவா? ஆட்டு கிடா மேல இருக்கு ரெண்டுமே.
ஆமா, புறாலு.
ஒரு ஆளு. வயசு
பல்லு போடல இன்னும்.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதான்.
ஆமா, ஒரு வருஷம் முன்னாடி.
நான் எதுக்காக போகுது?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. எட்டயபுரம் பொருள் தானே இது?
எட்டாயிரம் வந்தான்.
நல்லா இருக்கும்.
ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
ஆமா.
இன்னும் நாளாக நாளாக இது ஜம்பு இருக்குமா?
ஆ, நாலு ஆடு இருக்கு.
ஓகே. ரெண்டு பல்லு நாலு பல்லெல்லாம்.
ஆமா, ஆடு வெளியே ஆடு வந்து ஆடு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
இது கோழி இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினாலு பதினாலு இருபத்தெட்டு.
ஆமா, இருபத்தி ஒன்று வாங்கிருக்கோம்.
ஆ, எப்படி நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
ஏன் வேலையாடு கொடியாடு வாங்கணும் நம்ம?
ஆ, மாதிரி நல்ல மாதிரியா போடும்.
ஏன் வேலையாடு கொடியாடு வாங்கணும்? ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல பத்து ஆடு கிடக்கு.
எல்லாமே இதே மாதிரி தானே?
ஆ, இல்லை இல்லை மாதிரி.
எப்படி இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? குறால் தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா ஆமா, அப்படி ஆடு தான் வாங்க முடியும்.
வேணாம், ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கினா லாபம் வாங்கலாம்.
இல்லை, இப்போ மழை நேரத்தில் குட்டி அவ்வளோ இதாகாது.
மழை வரப்போதா இனிமே?
ஆமா, மழை காலத்துல குட்டி பொடி குட்டி வைக்கூடாது.
மழை காலத்துக்கு என்ன தடுப்பு எல்லாம் பண்ணிருக்கீங்க ஆடுகளுக்கு?
அது எட்டு முறை இருக்கு மேலே தடுப்பூசி நம்ம தான் போடணும்.
தடுப்பூசி எல்லாம் போட்டீங்களா? அதை இனிமேதான் போடணும்னா போட்டாதான் ஒப்பேருவேண்ணா.
தான் போடணும். ஆமா, திரி மருந்து கொடுக்கணும், தடுப்பூசி போடணும்.
ம் ம் நல்லா சூப்பரா இருக்குண்ணே.
ஆ
அக்கா ஜம்முன்னு இருக்கு. எவ்வளோ நாள்?
ஆ, பத்து வருஷம் வளர்த்துருக்கு.
ஆ, பத்து வருஷம் ஆடு எண்ணிக்கை குறையாதான் வச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, சரி, விவசாயம் தானே பக்கம். அப்போ வாழை போடுறது அதுக்கு விற்றுக்கிட வேண்டியதான், வச்சுக்கிட வேண்டியதான், அந்த தேவையான வாங்கிக்கிட வேண்டியதான்.
விவசாயத்தோட ஆடு லாபம்னு சொல்றாங்க.
ஆமா, மேய்ச்சலுக்கு இடம் இருக்கணும்.
ஆடு வளர்ப்பு லாபம் தான். இனி வர தோட்ட தோட்டத்துல என்ன தீவனம் போட்டிருக்கீங்க அண்ணாச்சி?
ஆடு வளர்த்த மாதிரி மேய்ச்சலுக்கு இடம் இருக்கணும். இல்லை, ஆற்று ஓரத்தில் மேயுது தான்.
இல்ல ஏதாவது தீவனம் போட்டா வீட்டுல ஒரு நாள் கெட்டிக்கலாமா? ஜம்மு
வீட்டில் கோயிலாத்துக்கு தான் போடுறோம்.
குடும்பருக்கு போகுது.
குறும்பூர் கோயில் கிட்ட கொடைக்கா.
ஆமா, விலை பதினாறு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? ஆ,
பதிமூணு ரூபாய்க்கு
பதிமூணு. எத்தனை கிலோ வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு கிலோ வாங்கிருக்கோம்.
ரெண்டு இதே மாதிரி தானா?
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு
பதினாறு கிலோ கூட இருக்கும்.
எவ்வளவு கொண்டு போக போறீங்க?
பைக்கில் தான் கொண்டு போயிடலாம்.
பைக்ல முடியுமா?
முரட்டு கிடாவெல்லாம் இருக்கு. வயசு என்ன? வயசு வை வை நாலு பல்லு, ரெண்டு வருஷம் கிடா.
பல்லு நாலு பல்லு.
மேல முன்னீர் பிள்ளை வியாபாரி. இது வித்திருக்கீங்களா? கொஞ்சம் காட்ட காமிங்களா? வித்திருக்கீங்களா? வாங்கிட்டு போறீங்களா?
இது நம்ம ஆடு வாங்கிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
இல்ல, இது நம்ம வளர்ப்புக்கு வாங்கிருக்கோம்.
அப்படியா? என்ன ரகம் இது?
கொடியாடு.
கொடியாடு, வேலியாடு. இளவட்ட ஆடு தானா?
ஆ, இளம் ஆடு.
இள ஆடுதான். சென்னையாடா? சென்னை
ஏன்னா இல்ல, பாலாடு.
பாலாடுதான். எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு வாங்கி.
பத்தாயிரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஐநூறு ரூபா கூட தான், ஒன்பது ஐநூறு, ஐநூறு ரூபா கூட. நமக்கு ஆட்டுக்கு கலருக்கு ஆசைப்பட்டு வாங்கி.
இந்த கலரு ரொம்ப விலை குறைச்சு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா, இது கலர் கொஞ்சம் வேறான கலர்.
கொண்டு போனா ஒரு பத்து ரூபாய் தாண்டி என்ன விற்கும்ல?
நீங்க பண்ணிக்கிறோம். கோயில் கூட கருங்கடாய சுத்த கருங்கடா ஊக்காடு சொல்லிக்கு தேவை.
ஆ ஆ
அதனால மேலப்பாளையத்துல வந்து கொடுத்துருக்கோம்.
ரிட்டையர்மெண்ட் இந்தியாவில் கிடைக்காத கருங்கிடாய்கள்?
கிடைக்கும், ரிட்டையர் படத்துல கிடைக்கும்.
ஆ
தட்டுப்பாடு கோயில் கூட தட்டுப்பாடு.
ஓ
இந்த மாசம் கோயில் கூட அதிகமா இருக்கும், அதனால தட்டுப்பாடு.
ஆ எப்படி இருக்கு வரத்து?
அதனால இப்போ மேல இங்க வரத்து இன்னைக்கு அதிகமா தான் இருந்துச்சு.
எப்படி இருக்குங்க?
ஆரம்பத்துல அதிகமா தான் விலை சொல்லிருந்தாங்க. இப்பவும் நாங்க கொடுக்குறது அதிகம் தான்.
ஆ, நேரம் ஆக ஆக விலை குறையுதோ?
வேற இன்னும் மற்ற இடத்துல கோயில் கூட இருக்குன்னா குறைஞ்சி வருது. அதனால பார்த்தோம். சரி, இந்த கடையுமே இப்ப எங்களுக்கு கோயிலுக்குன்னு தான் கொடுத்துருக்கோம்.
ஆ என்ன சொன்ன விலை? ரெண்டு
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க ரெண்டு சாக்கு.
ரெண்டு சேர்த்து. ஆ
நாங்க பதினாறு ரூபாய்க்கு கேட்டோம், பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம். வரது பதினெட்டு ஐநூறுக்கு வந்து பத்து வந்து பார்த்து கேட்கிருக்கோம்.
ஒரு கிலோ ஒன்பதாயிரம் ரூபா தான்.
ஆமா,
ஒண்ணு ஒண்ணு எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு
வரி மதிப்பு ஒண்ணு பத்து ஒண்ணு பன்னிரெண்டு இருக்கும்.
நல்லா இருக்கா? கோயிலுக்குள்ள அம்சங்கள் எல்லாம் இருக்கா?
கோயிலுக்கு கோயிலுக்கு கரெக்டா இருக்கனால பிடிச்சிட்டோம்.
வேப்பங்குளம். ஆ, ரெண்டு செம்மறி கிலோ வாங்கியிருக்கீங்க. என்ன தேவைக்காக?
கோயில் கோயில் விசேஷம்.
கோயில் கொடை. என்ன கிணச்சு கோயில் கொடை?
அடுத்த செவ்வாய்.
இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னது எட்டு ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது?
ஆறு இரநூறு.
ஆ, செங்குட்டியா?
ஆமா.
இது கருவி குட்டி.
ஆ, கறிக்குட்டி அதுமே அப்படி என்னாச்சு? அது என்னது ஆக்சுவலா?
அந்த அடியில மட்டும் வெள்ளை கருப்பு இருக்கும்.
மேல செவலை.
நான் செவலை.
ஓகே, மயிலம்பாடி கூட சேர்ந்த ஏதோ கோயில் கொடைக்கு எவ்வளவு சொன்னாங்க?
கோயில் கொடை, கோயில் கொடை தான். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாப்ல, பத்தாயிரம் வாங்கி.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புக்கு?
கறி ஒரு ஒன்பது கிலோ கறி தான் இருக்கும்.
ஏன்னா ரெண்டுமே செம்மறி வாங்கிட்டு போறீங்க கோயில் கூட.
கோயில் கொடைக்காக.
என்ன சாமி சிலர்ல கருப்பு குடலாம் வாங்கிட்டு போங்க.
அவன் இது அம்மனுக்கு, இது பேச்சம்மனுக்கு செவலை, இது உச்சிமாலையம்மனுக்கு.
ஆ
மொத்தம் ஏழு கடா.
ஆ
நாங்கள் ரிட்டையர் பண்ணி சந்தையில ஒரு நாலு கடை பிடிச்சிட்டோம். இங்க ரெண்டு கடை பிடிச்சிருக்கோம், ஒரு கருங்கடை மட்டும் பிடிக்கும்.
கருப்பு இல்லையா? கருப்பு நிறைய வந்திருக்கும்ல.
இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்பு இல்லை.
ஓ, நீங்க நினைச்சது பெரிய அளவுல எதிர்பார்த்தீங்களா?
தேவை கரெக்டான ஒரு அளவு இருக்கணும். அதுதான் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குள்ள.
ஆ, எவ்வளவு பட்ஜெட்ல எதிர்பார்க்கீங்க கருப்புனா? ஆ, சின்ன சின்னதா வந்திருக்கோங்க.
அவங்க சின்ன சின்னதா இருக்கும். ரொம்ப மீறினா ரொம்ப ரொம்ப மீறின கடையா இருக்கு.
ஓ, திருப்தியா இல்ல.
திருப்தியா இல்ல.
அலாமடை ஒரு தாயாடு, அருமையான ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அண்ணாச்சி தான்.
யாருக்கு? அண்ணாச்சிக்கா? அவங்களும் காக்கி ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
டிரைவர் தான், அண்ணா ஃப்ரெண்டு தான்.
டிரைவர் எல்லாம் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
ஆடு வளர்ப்பு ஏதாவது நல்லா கை கொடுத்துருக்கா முக்கியமான கட்டத்துல?
ஆமாண்ணா, ஆடு வந்து வளர்க்கறதுல நல்ல லாபம் தானே.
இது குட்டி ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
ரெண்டு போட்ட குட்டி தான்.
குட்டி. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ஆ, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பன்னிரெண்டாயிரம்.
சொன்ன பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. பன்னெண்டு ரூபா. ஆமாண்ணா.
கொடியாடு வேலையாடு வரைக்கும் தானா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வயசு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வயசு ஆடு பண்ண.
எத்தனை ஆடு வளர்க்காங்க அவங்க?
அவங்ககிட்ட ஒரு அஞ்சு எண்ணம் கிடக்கணும்.
எப்படி இப்படிதான் வாங்கணும்னு வந்தாங்களோ?
இது விளையாட பார்த்து வளர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் உச்சி நல்லா இருக்கும், தரமா இருக்கும்.
டக்குன்னு இதாகும்னா உண்டாகும்.
மூணு மாதத்துல அதுவும் ஒரு ஆளா இருந்தோம்.
பன்னெண்டாயிரம் போட்டிருக்காங்களா? போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
எடுக்க பன்னெண்டாயிரம் எடுக்கணும், அது ஆறு மாசம் ஆகும். ரெண்டு போட்ட குட்டி.
ஆறு ஆறு பன்னெண்டுக்கு வந்துடும்.
ஆமா.
இல்ல தாயாடு குட்டி வாங்குற நமக்கு லாபம் தானா?
ஆமாண்ணா, கண்டிப்பா.
போட்டோன்னு எடுத்துக்கலாம்.
சின்ன கொஞ்சம் ரேட் இருக்கும். இப்போ எட்டு ஆடு வாங்கினா கொஞ்சம் சரி ஆகலாம்.
இது பன்னெண்டு ரூபா விலை கூடுன்னு சொல்றீங்களா இன்னைக்கு?
பத்தாயிரம் கூட தான். ஆடு கொஞ்சம் நிறைய தானே இருக்கு.
வேலையாடு என்னாச்சு குறைச்சு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா ஆமா.
பஞ்சுமலை
கருத்த கிடாய் எதுக்காக?
கோயிலுக்கு.
கோயில் கூடயா? எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க? எவ்வளவு எவ்வளவு பெருசுல வேணும், எவ்வளவு பட்ஜெட்ல வேணும்?
ஒரு இருபது ரூபா பட்ஜெட்ல வந்தோம்.
ஆ,
பெரிய கிடாக்கு வந்து அமையெல்லாம் அதனால போறோம்.
பெரிய கருத்த கடை வரலையோ?
வரல.
எவ்வளவு சொன்னாங்க?
அது பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
முடிஞ்ச விலை
பதினாறு ஐநூறு.
ஓகே, விலை சரிதானா?
விலை சரிதான்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா நமக்கு
இது ஒரு பதினெட்டு கிலோ
இருக்கும். கோயிலுக்கு இங்க உள்ள லுக் எல்லாம் இருக்கா? தோரணை ஜம்முன்னு இருக்கா?